நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்படி வாங்க தம்பி. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு நண்பர் சந்திக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, என்ன பண்ணுறது, வயசாக வயசாக குடும்ப பாரங்கள் சொல்கிறாங்களா, அது அதிகமாகையில் கொஞ்சம் டைமிங் கிடைக்க மாட்டேங்குது. அவ்வளோ வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. ஓகே நண்பர்களே, எப்படின்னு கேட்டிங்கன்னா, இது நம்ம 1-2 வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா இது 100வது வீடியோவாக ஆயிடுச்சு. மாமூல் சம்மந்தமாக 100வது வீடியோவாக மாறிடுச்சு. அதனால் எனக்கு இந்த தொழிலை கற்றுக் கொடுத்த குருநாதர்களுக்கு முதல்ல நன்றி செலுத்தணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு தொழிலையும் யாரும் கற்றுட்டு வர போகிறதில்ல, யாராவது ஒருத்தர் கற்றுக் கொடுப்பாங்க. அவையில் வந்து நம்ம எந்த காலத்துலேயும் நம்ம மறக்கக்கூடாது. ஏன்னு கேட்டால், அந்த ஒரு பாட்டிலே வரும் தெரியுங்களா, தெய்வம் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நன்றியோடு இருக்கிறவங்கிட்ட தெய்வம் இருக்கும்பாங்க. அந்த மாதிரி நான் எனக்கு வந்து ஆரம்பத்துலேருந்து எனக்கு தொழில் பார்த்து பழகி கொடுத்த எல்லாத்து கூட இன்றைக்கி வரைக்கும் நான் தொடர்பு இருக்கிறேன். எனக்கு ஏதாவது சின்ன டவுட், ஏன்னா நான் பெரிய ஆள் கிடையாது, ஏதோ ஒரு சின்ன டவுட்டு எனக்கும் வரும். எல்லாம் வரும்போது அவையில் என்ன சொல்கிறது கேட்டோன்னா வழக்கம் போல் எல்லாம் கற்றுக் கொடுப்பாங்க. அதாவது அவைய இதில் சொல்லுவாங்க, எளிமையாக சொல்லுவாங்க. நம்ம அதை ஃபார்முலா பிரகாரம் பெருசு பண்ணி ஈஸியான வழிமுறைகள் இன்றைக்கி வரைக்கும் எங்கள் குருநாதர் சொல்லியிருக்காங்க. அப்படி எனக்கு இந்த தொழிலை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தி எனக்கு கையை பிடிச்சி இப்படி பழகி கொடுத்து இப்படி தாண்டா அரைக்கணும்னு சொல்லி கொடுத்த பூசாரி வாழத்துக்கார் மாவுமுழுக்காக இருக்குமே. அப்புறம் எனக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்த, அதாவது ரெண்டாவது அதுக்கு அடுத்தது ஒவ்வொருத்தர் வரிசையாக வர்றேன். ஃபஸ்ட்டு எனக்கு கற்றுக் கொடுத்தது பூசாரி வாழ்த்துக்காரு, அதுக்கு அடுத்தது உதயகுமார் அண்ணா கல்லாங்காடுக்காரு, அதுக்கு அடுத்தது இவங்க ரெண்டு பேர் வந்து எனக்கு தொழிலில் ரொம்ப, அதாவது இவன் எப்படி வந்துடுவான், இவனுக்கு நம்ம பழக்கிடணும் அப்படின்னு கூட ஆர்வமாக பழகி விட்டவங்க ரெண்டு பேர். அப்புறம் நான் கொஞ்சம் வளர்ந்து எல்லாம் வர வர அப்புறம் மிஷினரி சம்மந்தமாக எடுத்துட்டால் கோவை மாவட்டத்து கோவையில் இருக்கிற கணேஷ் மில் ஸ்டோர், அவங்க அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேர், அவர் பையன் ஹரி, அங்கே இருக்கிற பணியாளர்கள். அப்புறம் அடுத்து வந்து நம்ம சாணப்பட்டறையில் எடுத்துட்டிங்கன்னா, சாணப்பட்டறையில் லைனுக்கு வந்தோம்னா நம்ம தேனியில் இருக்கிற பாண்டி அண்ணன் தம்பி, அப்புறம் நம்ம ஏரியாவில் இருக்கிற நம்ம மாணிக்கண்ணன், இது எல்லாம் வந்து எனக்கு சாணப்பட்டறையில் குருநாதருங்க. அடுத்து வந்து நம்ம ஆயில் இதில் போயிட்டிங்கன்னா நம்ம சிவன்மலை ஆண்டவர் செக்கு ஓனரு, அவர் பையன். அதுக்கு அடுத்து வந்து இத்தனைக்கும் எனக்கு பக்கபலமாக உறுதுணையாக இருக்கிறது வந்து நம்ம குண்டட சாமிநாதன் அண்ணன். அந்த மாதிரி உண்மையிலே தொழில் கற்றுக் கொடுத்தவங்கள என்ன சொல்ல நினச்சி பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு நிமிஷமும் இன்றைக்கி வரைக்கும் அவையில் தொடர்புல இருக்கிறேன் நான். உண்மையில அதை நினச்சா ரொம்ப சந்தோஷம். உண்மையிலே என் தொழில் கற்றுக் கொடுத்த நண்பர்களுக்கும் குருநாதர்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் மாவு மில் சம்மந்தமான வீடியோக்கு அப்போ போகிறேன். நன்றி, வணக்கம்.